அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது இல்லாமல் உங்களுக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. மீனராசியில் பிறந்த பிறந்தவர்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் வந்து நல்ல பலமாக அமையக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. குரு பகவானோட பார்வை பத்தாம் இடத்துல பதியறதுனால தொழில் தொழிலில் இருந்த அந்த முடக்கங்கள் வந்து எல்லாமே நீங்கிடும். குரு பகவான் வந்து பணத்தை கொடுப்பாரு, அளவுக்கு அதிகமான தொழிலையும் கொடுப்பாரு. இப்போதைக்கு செய்ய முடியாத அளவுக்கு ஒர்க்லோட் ஜாஸ்தி இருக்கும். அதில் அதே மாதிரி இந்த இது வரைக்கும் இருந்த வியாதிகள், உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் குணமாகும், நல்லாவே குணமாகும். ஆயுர்வேதமும் சித்தாவும் வந்து உங்களுக்கு உங்கள் உடல் உபாதையிலிருந்து விடுபடுறதுக்கான சிறந்த மருந்தாக இப்போதைக்கு ஒரு ஒரு ஒன்பது பத்து மாத காலகட்டத்துக்கு அந்த மருந்து உங்களுக்கு நல்லாவே செயல்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும், திருமணம் நிச்சயமாகும். திருமணத்துக்கான செலவுக்கு காசு இல்லையே, எப்படி இந்த வந்து குழந்தைக்கு நம்ம திருமணம் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானாக யாராவது எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.